ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம Sivakarthikeyan தான் அடுத்த விஜயா? என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா சர்ப்ரைஸ் ஆகாதீங்க. முதல்ல நீங்கள் வந்து Goat படம் பார்க்கலாம், போய் படம் பாருங்கள். அதில் வந்து எஸ்கே வந்து ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு. அதில் நடந்த விஷயந்தான் இதெல்லாம். அதில் வந்து ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சீனு. அது வந்து ஒரு பாத்ரூமில் அவர் நின்றுட்டுருப்பார். அப்போ வந்து மோகனை வந்து ஒப்படைச்சிட்டு போவார், இவனை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஆக்சுவலாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படின்னா நார்மலாக இவரை பார்த்துக்கோ அப்படி தான் இருந்துச்சான். ஆனால் Vijay எப்படி சொன்னாரா, இந்த இந்த கன்னை வச்சுக்கோ, இந்த துப்பாக்கியை வச்சுக்கோ, ஓகேவா அப்படின்னு சொன்னோன்னே Sivakarthikeyan சொல்லுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, நீங்கள் இதோட பெரிய விஷயத்துக்கு போகிறீங்க போங்க, நான் இதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்மளால டீகோடிங் பண்ணி எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க டீகோட் பண்ணதில் என்ன ஆச்சுன்னா, அதாவது நான் அரசியலுக்கு போகிறேன், நீ சினிமாவை பார்த்துக்கோ, நீ தான் அடுத்து அப்படின்னு Vijay சொன்ன மாதிரி இருக்குது. பட் அந்த இன்டென்ஷனில் தான் வச்சுருக்காரு வெங்கட் பிரபு. ஆனால் Vijay பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த லெவலில் போயிட்டு அவர் வந்து எவ்வளோ பெருந்தன்மை இருந்தால் அவர் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டைலாக்லாம் போட்டு வச்சுக்கோ தம்பி, கலக்கு தம்பி சொல்லியிருக்காரு. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் Vijay சொன்னதெல்லாம் விடுங்க, நல்லா யோசிச்சு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு சிம்பு சொல்லலாம். சிம்பு வந்து வந்தார்னா தலைவன், அவனுக்கு எல்லாமே இருக்குது. பட் சிம்பு கூட வந்து அவர் எப்போ எப்படி என்ன பண்ணுவார் அது. ஆனால் இப்போதைக்கு Sivakarthikeyan வந்ததுலேருந்தே அந்த கிராஃப் கிராஜுவலாக மேலே போயிட்டே இருக்குது, கன்சிஸ்டண்ட்டாக படம் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ எனக்கு தெரிஞ்சு வேறு யாருமே போட்டி இல்லைங்க. ஐ மீன் சிம்பு சிம்புவை தவிர்த்து சொல்கிறேன் நான். Sivakarthikeyan கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு Vijay இடத்துக்கு வருவார் கண்டிப்பாக.
ஏன்னா Vijay இந்த இடத்துல இருக்காருன்னா அது முக்கியமான காரணம் என்ன, ஆடியன்ஸ் பல்ஸ் கரெக்டாக ஒரு கிளாரிட்டி இருக்குது. இந்த மாஸ் ஆடியன்ஸோட பல்ஸ் அவருக்கு தெரியும், ஓகேங்களா. மற்ற ஃபேக்டர் அதெல்லாம் விட்டுருவோம். அதே மாதிரி Sivakarthikeyan வந்து ஒரு ஆங்கராக Vijay டிவியில் இருக்கும்போதுலேருந்து கூட அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே பக்காவாக கிளாரிட்டி, எப்படி ஆடியன்ஸ் கிட்டே பேசணும், என்ன டைலாக் பேசினா என்ன இம்ப்ரெஸ் ஆகும் அப்படின்னு ஒரு ஆங்கர்லேருந்தே அவ்வளோ ஃபேமஸ் ஆனவர் வந்து Sivakarthikeyan தான். அந்த கலக்கப்போவது யார் காலத்தில் இருந்து. அது மட்டும் இல்லை, Vijay டிவியில் வந்து அவர் வந்து ஆங்கர் பண்ணிட்டு இருப்பார் இந்த Vijay டிவி ஷோஸ்லாம். அப்போவே பார்த்தீங்கன்னா அங்கே வர செலிப்ரிட்டிஸோடு இவர் வந்து பேர் வாங்கி Sivakarthikeyan ஒரு ஃபேன் கிளப்பை உருவாக்குனார் எப்போ அப்போவே. அந்த மாதிரி வந்து அவருக்கு பல்ஸ் தெரியும். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து போனனால அவருக்கு வந்து ஒரு கிரவுண்டட் பல்ஸ் வந்து Sivakarthikeyan தெரியும். அதை தான் அவரோட கெரியர்லேயே அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு கெரியரு, கரெக்டான ஃபேமிலி ஆடியன்ஸு. எனக்கு தெரிஞ்சு Vijay க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன பசங்களுக்கு பிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது Sivakarthikeyan தான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டான் பாட்டு, டான் படத்தில் ஒரு பாட்டு இருக்குமே, ஏ ஜலப்பல்ல ஜங்கு என் லைஃப்பில் கிங்கு நான் செட்டிங்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்துருக்கேன். இன்னொன்று இவருக்கும் நல்லா டான்ஸு, காமெடி. அந்த காமெடி ரொம்ப முக்கியங்க. ஒரு ரஜினியாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், காமெடியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பயங்கரமாக பண்ணுவாங்க, ஆக்டிங்கு நேச்சுரலாக பண்ணுவாங்க. அது வந்து Sivakarthikeyan இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு படங்கள்லேருந்தே அவர் காமெடி, அவரும் சூரி காமெடிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஸோ பட் ஆனால் இப்போ அவர் ப்ரூவ் பண்ணது ஒன்றே ஒன்று தாங்க, ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அவர் தன்னைத்தானே ப்ரூவ் பண்ண வேண்டிய டைம் இது. ஏன்னா இப்போ வரைக்கும் அவர் அந்த படங்கள் பண்ணது கிடையாது ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக. அந்த ஆக்ஷன் ஹீரோன்ற பாக்ஸை மட்டும் டிக் பண்ணார்னா கண்டிப்பாக இவர் வந்து நெக்ஸ்ட் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார். நெக்ஸ்ட் Vijay இடத்துக்கு அவர் வரத்துக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதுதான் இப்போ அமரன் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு சீனில் பார்த்துருக்கேன், மாவீரன்ற படத்தில் ஒரு ஃபைட் வரும், அந்த கப்பல் ஃபைட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ் ஹீரோவோட விஷயம் அவர்கிட்ட இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஆனால் அந்த படம் வந்து வேறு மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒரு Sivakarthikeyan ஒரு நார்மல் ஒரு இது பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருப்பார். பட் அமரன்ற படம் இப்போ வரப்போகுது, அது வந்து அவர் கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். அந்த படத்தில் அப்படியே அந்த படத்துக்கு உடம்பெல்லாம் மாற்றி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கார். பட் படத்தில் அதை எப்படி வந்து ஒரு ஆக்டிங்கில் வெளிப்படுத்துகிறாரு அப்படின்னு தான் பொறுத்து வந்து பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் மேலே ஃபுல் நம்பிக்கை இருக்குது. அதை பொறுத்து ஏஆர் முருகதாஸ் ஏஆர் முருகதாஸ் Vijay க்கு துப்பாக்கின்னு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை படத்தை கொடுத்தவர். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ரெண்டு படங்களில் மட்டும் அவர் ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், Sivakarthikeyan அவருக்கு அவ்வளோ கிளாரிட்டி. மனுஷன் வந்து லைஃப் நிறையா கற்றுக்கிட்டாரு. ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி படம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி நிறையா இந்த சினிமாவில் என்ன நடக்கும் அதெல்லாம் கற்றுக்கிட்டு இப்போ வந்து பயங்கர ஒரு மெச்சூர் ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கார் அவர், மாஸ்டர் வாங்கின ஸ்டூடெண்ட் மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்சு Sivakarthikeyan உக்கு சிம்பு தவறு சொல்கிறேன் நான், சிம்பு தலைவன் மனசு வச்சேன்னா வேறு லெவலு ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ சிம்புவே அஃப்கோர்ஸ் வந்தால் கூட இவரும் சைமல்டேனியஸ் சைடில் இருப்பார். தனுஷ் கன்சிடர் பண்ணால் தனுஷ் வேணா அவங்களுக்கு தெரியும், அவர் வேறு ரூட், அவர் வந்து வெறும் கமர்ஷியல் படம் மட்டும் பண்ண மாட்டார். ஸோ எனக்கு தெரிஞ்சு Sivakarthikeyan கண்டிப்பாக அடுத்த Vijay க்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு நம்பர் ஒன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதியும் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.